அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, இன்னும் உடைய மாட்டேங்குது பாருங்க. குட்டியுமே உடைய மாட்டேங்குது. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த நத்தை கல்லாக மாறினதை பற்றி பார்க்க போகிறோம். அதில் அதாவது கல்லாக மாறினதை நேரடியாக காட்ட போகிறேன். அது பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் ஓடை, ஓடைன்னு சொல்ல அது இப்போ தண்ணி வர்றதில்லை. அதில் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த இடத்துல தண்ணி ஓடி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல நத்தைகள் இப்போ கல்லாக மாறி இருக்குது. இப்போ இந்த கல் பார்த்திங்கன்னா சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆராய்ச்சி வேணும்னாலும் என்னோட கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் அனுப்பிவிட்றேன். ஃப்ரீயாக எம்பட செலவுலையே அனுப்பிவிட்றேன். சரி வாங்க இப்போ அந்த ஓடையை பார்க்கலாம். அந்த ஓடையில் கிடக்கிற அந்த கல்லுகளையும் பார்க்கலாம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த ஓடை. எப்படி இருக்குது பாருங்க இடம். இதில் தான் பார்த்திங்கன்னா மிந்தி தண்ணி ஓடி இருக்கும். அதோ தெரியுது பாருங்க, அப்படியே பள்ளமாக போகுது பாருங்க. இது பல நூறு கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி அது ஓடி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த நத்தை வந்து கல்லாக மாறினது இப்போ காட்ட போகிறேன். இது பாருங்க, இது வந்து ஒரிஜினல் நத்தை, இப்போதைய நத்தை இது. எப்படி இருக்குது பாருங்க. இது வந்து கல்லாக மாறிய நத்தை. நத்தை ஓடு இருக்குதுங்களா, பார்த்தீங்கன்னாவே தெரியுது பாருங்க. நத்தை எப்படி கல்லாக மாறி இருக்குது பாருங்க. இது ஒன்று மட்டும் இல்லை, இது ஒன்று இருக்குது, இது ஒன்று இருக்குது பாருங்க. நல்லா தெரியுது பாருங்க, எப்படி கல்லாக மாறி இருக்குது பாருங்க. இந்த கல்லையில் உடைக்கவே முடியாது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்புறம் இங்கே ரெண்டு இருக்குது பாருங்க. இது ஒன்று பார்த்தீங்கன்னா இது ஒன்று இருக்குது. நத்தைகளை சுற்றியும் இப்படி ஓடக்கல்லாவே மாறிடுச்சு. எப்படி ஆயிருக்குது பாருங்க. இதில் எத்தனை நூறு கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்ததுன்னு தெரியல. இந்த பாருங்க ஊர் இருக்குது பாருங்க. இதெல்லாம் அரிய புதைப்படிவம்னே சொல்லலாம். இதெல்லாம் கிட்டத்தட்ட பல நூறு கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த நத்தையாக இருந்திருக்கலாம்.
எப்படி கல்லாக மாறி இருக்குது பாருங்க. இதெல்லாம் பாருங்க, பெருங்கல்லாவே மாறிடுச்சு. இது நல்லா தெரியுது பாருங்க உங்களுக்கு. இந்த நார்மல் நத்தனதுக்கும் இதுக்கு வித்தியாசத்தை பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்படி நிறையா இருக்குது, நிறையா கிடக்குது. இதெல்லாம் முந்தி ஒரு காலத்தில் ஓடையாக இருந்திருக்கலாம். அந்த ஓடையில் இந்த நத்தைகள் நிறையா இருந்திருக்கலாம். அது பார்த்திங்கன்னா இப்போ இது எப்போ எத்தனை காலமாக மண்ணுலேயே மக்கி கல்லாக மாறி இருக்குது. இதில் ஒரு அதிசயம்னே சொல்லலாம். நீங்களே பார்த்துருக்க மாட்டீங்க, அதுக்காக வந்து video பண்ணுறேன். பாருங்களேன் எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்களேன். நில்லுங்க, ஒரு இதை எடுத்து கொட்டியும் காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, இன்னும் உடைய மாட்டேங்குது பாருங்க. கொட்டியுமே உடைய மாட்டேங்குது. இந்த கல்லுத்தும் உடையுது, கொட்டுற கல்லுத்தும் உடையுதா ஒழியோ இந்த நத்தை வந்து இந்த கல் வந்து உடைய மாட்டேங்குது. எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்க. வாவ், சூப்பருங்க. அந்த கல் கட்டுன கல் கொட்டுன கல் பாருங்க எப்படி உடஞ்சி போச்சு. ஆனால் இந்த நத்தை பார்த்தீங்கன்னா துளியுண்டோட உடையில அப்படியே இருக்குது. அவ்வளோ ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த video. இந்த video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.